السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற இந்த ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தருணத்தில் அல்லாஹ் சிறந்த பாதுகாவலன் என்கிற தலைப்பின் கீழ் இந்த உலகத்திலே நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக நம்மை படைத்த இறைவன் இருக்கிறான் என்கிற ஆழமான நம்பிக்கை முஸ்லிம்களாக இருக்கிற நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். நாம பார்க்கிற, நாம கண்கூடாக இந்த உலகத்திலே அனுபவிக்கிற நம்மை பாதுகாக்கிற காவலர்கள், இராணுவ வீரர்கள் என்றெல்லாம் நாம பார்க்கக்கூடிய மனிதர்கள் மீது, நம் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் மீது அவர்கள் நம்மை பாதுகாப்பார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிறது. இவங்க வந்தா நம்மளை காப்பாத்திடுவாங்க, இவர்கள் இல்லாவிட்டால் அவ்வளவுதான், நாடு அழிந்துவிடும் என்பது போல ஒரு நம்பிக்கை உள்ளத்தில் ஆழமாக எல்லா மக்களுடைய மனதிலும் பதிந்திருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே ஈமான் கொண்ட, இறை நம்பிக்கை கொண்ட, இறையச்சம் கொண்ட ஒரு முஸ்லீம் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒருவன் நம்மை படைத்த இறைவன் மட்டுமே. அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்திலே நம்மை யாராலும் பாதுகாக்க முடியாது என்கிற ஆழமான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? நம்மை விட வலிமை அதிகமான மனிதர்களை பார்த்து, நம்மை விட அதிகமான அதிகாரத்தில் உள்ள மனிதர்களை பார்த்து, இவர்கள் எங்களை பாதுகாப்பார்கள், இவர்கள் இல்லை, இவர்களை தாண்டி எங்களை தொட முடியாது என்றெல்லாம் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் இதுவெல்லாம் ஒரு தவறான ஒரு நம்பிக்கை என்பதை உலகத்தினுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் நமக்கு முன்னுதாரணமாக காட்டுகிறான். நாம பார்க்கிற வலிமையான உயிரினம் காடுகள்ல நம்ம பார்ப்போம், புலி, சிங்கம், சிறுத்தை போன்ற உயிரினம். அதனுடைய வலிமை மிகப்பெரிய ஒரு வலிமை. அந்த காட்டில் இருக்கக்கூடிய யானையை கூட அடித்து வீழ்த்தி சாப்பிடக்கூடிய அளவிற்கு வலிமை அந்த சிங்கம், புலி போன்ற அந்த உயிரினத்தில் இருக்கிறது. அதே போன்று மிகப்பெரிய மாடு, காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க, ஒரு காரையே பிரட்டி போட்டுரும். அப்படிப்பட்ட மாடை கூட அதை விட குறைந்த அளவு கொண்ட ஒரு சிறுத்தை அந்த மாடை வேட்டையாடிவிடும். அப்படிப்பட்ட ரொம்ப கடினமான கடுமையான ஒரு வலிமை வாய்ந்த உயிரினமாக இருக்கிற புலி, சிறுத்தை, சிங்கம் போன்ற உயிரினங்கள் காட்டிலே எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கிறது என்று நம்ம பார்க்கணும். அதுதான வலிமை அதிகமான உயிரினம். அந்த உயிரினம் தானே காட்டுக்குள்ள அதிகமான எண்ணிக்கையில வசிக்க வேண்டும். ஆனால் அதை விட அதிகமாக அந்த உயிரினங்களுக்கு இரையாக இருக்கிற ஆடு, மாடு போன்ற உயிரினங்கள் அதிகமாக காட்டுக்குள்ளே வசிக்கின்றது. அதை வேட்டையாடி சாப்பிடுகிற சிறுத்தை, புலி, சிங்கம் போன்ற உயிரினங்கள் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது என்று காட்டை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்றாங்க. தமிழகத்தில் புலியினுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு, சிறுத்தையினுடைய எண்ணிக்கை குறைவு, சிங்கத்தினுடைய எண்ணிக்கை குறைவு சொல்றாங்களா இல்லையா? அப்ப நாம எதுவெல்லாம் வலிமை என்று நினைக்கிறோமோ அதனுடைய அழிவை நம்முடைய கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு முதலை, தண்ணீரில் வாழக்கூடிய அந்த முதலை என்பது தண்ணீருக்குள்ள ஒரு உயிரினம் இறங்கிவிட்டால், அது யானையாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும் சிங்கமாக இருந்தாலும் அது முதலைக்கு இரையாகிவிடும். நிலத்துல வந்து விட்டால் யானை, புலி, சிங்கத்தை தோற்கடிக்க முடியாது. தண்ணிக்குள்ள போயிட்டா அந்த முதலையிடமிருந்து எந்த ஒரு உயிரினமும் தப்ப முடியாது. அப்படிப்பட்ட வலிமையான அந்த உயிரினத்துல, அந்த உயிரினத்திலிடமிருந்து தப்பித்த பல வனவிலங்குகளை நம்ம பார்க்கிறோம். சமூக வலைதளத்துல பல வீடியோக்கள், காட்சிகளை பார்ப்போமா இல்லையா? காடுகளில் நடைபெறக்கூடிய வீடியோக்களை எடுத்து போடுவாங்க. முதலைகள், நூற்றுக்கணக்கான முதலைகள் என்ன செய்யுது, அந்த ஆத்துல குவிந்து கிடக்கிறது கரையோரமாக. அப்ப அந்த கரையோரத்துல ஒரு சின்ன பறவை எல்லா முதலையினுடைய முதுகிலும் ஏறி சவாரி செய்து இங்கே அங்கேயும் தாவிக்கிட்டே இருக்குது. அந்த முதலை என்ன செய்யுது, கவ்வருக்கு வாயை திறந்து அப்படியே போகுது. அதிலிருந்து தப்பித்து என்ன செய்யுது, வேறொரு இடத்துக்கு போகுது. இப்படி தப்பி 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 ஒரு இடத்த கரையை தாண்டி காட்டுக்குள்ள மேல் பகுதிக்கு வந்துருச்சு. அப்ப ஒரு சாதாரண இரை, அந்த இரையை இலகுவாக முதலை சாப்பிட்டு விடும் என்று நம்ம நம்புவோம் அந்த வீடியோவை பார்க்கிற பொழுது. இதுல இறுதியில என்ன நடக்கும், அந்த முதலை அந்த இரையை சாப்பிட்டு விடும். ஆனால் நடந்தது என்ன, அந்த முதலையிடமிருந்து அந்த சின்ன இரை, அந்த சின்ன பறவை தப்பித்து செல்கிறது. ரொம்ப வேகமாக ஒரு ஆடு மாடு தண்ணி குடிக்கிற அந்த நேரத்துல பதுங்கி இருக்கக்கூடிய முதலை வேகமாக அதனுடைய கழுத்தை பிடிக்கும். பிடித்து ஒரு திருப்பு திருப்புச்சுன்னு வைங்க, கழுத்து தனியா வந்துடும். அந்த அளவிற்கு வலிமையான அந்த முதலை ஒரு சாதாரண இரையை சாப்பிட முடியவில்லை. ஏன்?
அதற்கு அந்த நேரத்தில் இறைவன் அந்த வலிமையை காட்ட தெரியல. எவ்வளவுதான் வலிமையாக இருந்தாலும் அந்த நேரத்திலே அந்த இரையை அந்த முதலையால் சாப்பிட முடியவில்லை. அப்ப உலகத்திலே கண் முன்னாலே பல காட்சிகளை பார்க்கிறோம். எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும், எவ்வளவு வலிமையான உயிரினமாக இருந்தாலும் அவையெல்லாம் நம்மை இந்த உலகத்திலே பாதுகாக்க செய்யாது என்று கண் முன்னால் பார்க்கிறோம். ஆனா அதையெல்லாம் பார்த்து கொண்டே நம்ம என்ன செய்யறோம்? இந்த கட்சி வலிமையான கட்சி ஆட்சிக்கு வந்து விட்டால் நாம யாரை வெறுக்கிறோமோ, எவர் நம் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்று நினைக்கிறோமோ அவர்களிடமிருந்து தப்பித்து இவர்கள் நம்மை முழுமையாக காப்பாற்றுவார்கள் என்று நம்ம என்ன செய்யறோம்? அல்லாவை விட அதிகமான நம்பிக்கை வைக்கக்கூடிய முஸ்லிம்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த கட்சி வந்துட்டு அவ்வளவுதான், நம்மளை பாதுகாத்துருவாங்க. எப்படி பாதுகாக்க முடியும்? அறிவுபூர்வமாக சிந்தித்து பார்க்கிற பொழுது இவன் சரியில்லை, இவனுக்கு நம்ம ஓட்டு போட்டா இவனை விட குறைவான தீமை நமக்கு நடந்தாலும் பரவாயில்லை, ஆனா இவனை விட அதிகமான தீமை செய்யக்கூடிய அவன் வந்துவிடக் கூடாது என்று நினைத்துதான் ஒவ்வொரு தேர்தலிலும் நம்ம என்ன செய்யறோம்? ஒவ்வொரு கட்சிகளுக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போடுகிறோம். குறிப்பா இந்த கட்சி வந்துடக்கூடாது, மத துவேஷமான பிஜேபி வந்து விடக்கூடாது என்பதற்காக அதற்கு எதிராக நம்ம வாக்கு செலுத்துகிறோம். வாக்கு செலுத்துகிற அந்த நேரத்திலே இந்த கட்சி வந்துவிட்டால் நம்மை காப்பாற்றி விடுவார்கள் என்கிற ஆழமான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்கு. அப்படி நம்பாதீங்க. அப்படி நம்பினால் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் என்னங்க? ஏமாற்றம் தான். முன்னால் அந்த கட்சி ஆட்சியில் இருந்தது. அதற்கு கீழாக மக்கள் வாழ்ந்தார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு அநீதிகள் நடத்தப்பட்டது. நாம அந்த அநீதிக்கு ஆளாகி இருப்போம். அப்ப அது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம யோசித்து பார்க்கிற பொழுது நம்ம எதற்காக ஓட்டு செலுத்துகிறோம்? இவர்கள் வந்தால் நமக்கு பாதிப்பு குறைவு, நம்மை அழித்து விட மாட்டார்கள், பாதிப்பு குறைவு, அவ்வளவுதான். அப்படி நினைத்து ஓட்டு போடாமல் இவன் வந்தா காப்பாத்திடுவான். இது மிகப்பெரிய ஈமான்ல குறைவுள்ள மக்கள் பேசக்கூடிய பேச்சு. அப்ப முழுமையாக இறைவன் மீதுதான் நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்மை காப்பாற்றுகிறோம், முஸ்லிம்களை காப்பாற்றக்கூடிய அரணாக நிற்போம் என்று சொல்லக்கூடியவர்கள் கடைசியில் என்ன செய்வாங்க? அரசியல் ஆதாயத்திற்காக நாம் யாரை வெறுக்கிறோமோ அவர்களிடம் கூட கூட்டு சேர வாய்ப்பு இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இறைவன் தான் நம்மை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலன் என்பதை முழுவதுமாக நாம நம்ப வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் அப்படித்தான் சொல்லி காட்டுறான். வல்லாஹு வலியுல் முஃமினீன், அல்லாஹ்வே நம்பிக்கை கொண்டோரின் பாதுகாவலன். அல்லாஹ் மட்டும்தான் பாதுகாவலன், வேறு யாருமே கிடையாது என்று இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப நபிமார்களுடைய வரலாறை எடுத்து படியுங்கள். ஒவ்வொரு நபிமார்களும் பாதிக்கப்படக்கூடிய அந்த சூழலிலே அவர்களை காப்பாற்றக்கூடிய பாதுகாவலனாக இறை தூதர்கள் படைத்த இறைவனைத்தான் முழுமையாக நம்பினார்கள்.
அவர்கள் யாரை நேசித்தார்களோ, யார் நமக்கு ஆதரவாக இருப்பார்களோ அப்படிப்பட்ட மனிதர்கள் எங்களை காப்பாற்றுவார்கள் என்று எந்த ஒரு இறை தூதரும் பேசவில்லை, எந்த ஒரு சகாபியும் பேசவில்லை. அவங்க பேசியது அனைத்துமே நம்மை படைத்த இறைவன் நம்மை பாதுகாப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க? ஃபிரௌனிடமிருந்து தப்பித்து ஓடுகிறார்கள். ஃபிரௌன் விரட்டுகிறான், எதிரே கடல், கடல் தென்படுகிறது. மூசா நபியுடைய சமுதாயத்தை சேர்ந்த யூதர்கள் சொல்றாங்க, மூசாவே வசமாக மாட்டிக்கொண்டோம், இதிலிருந்து நம்மால் தப்பித்துக் கொள்ள முடியாது, நாம மரணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுகிற அந்த நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இல்ல, இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என் இறைவன் என்னை பாதுகாப்பான். இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நாம் உயிர் போய்விடும் என்ற அந்த இக்கட்டான நேரத்தில் கூட இறைவன் நம்மை பாதுகாப்பான் என்கிற உறுதியான நம்பிக்கை இறை தூதர்களிடம் இருந்தது. மூசா நபி சொன்னாங்களா இல்லையா, இறைவன் என்னை பாதுகாப்பான். அப்ப இறைவன் பாதுகாக்கின்றான். கடலை பிளந்து மூசா நபியுடைய சமுதாயத்துக்கு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இப்படி எல்லா இறை தூதர்களும் தான் கஷ்டப்படுகிற தான் இக்கட்டான சூழ்நிலை இருக்கிற அந்த நேரத்திலே இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போர்க்களம், முதல் போர்க்களம் அதுதான். அந்த பத்ர் போர்க்களத்திலே ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த போர்க்களத்தில் முஸ்லிம்களுடைய சார்பில் 300 சொச்சம் பேர், 313 பேர், எதிரி படையை சேர்ந்தவர்கள் 1000த்திற்கும் அதிகமான எண்ணிக்கையில இருக்கிறாங்க. கடுமையான வலிமையுடையவங்களா இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாமே 50 வயதை கடந்தவர்கள், 40 வயதை கடந்தவர்கள். அந்த எதிரி கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் 20 வயதை கடந்த இளைஞர்கள். அப்படிப்பட்ட இளைஞர்கள் இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்களுடைய கூட்டத்துல பெரும்பாலும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். நோன்பு கடமையாக்கப்பட்ட ஆண்டு ரமலான் மாதம் நோன்பு வைத்திருக்கிறார்கள். பிறை 17வது நாள்ல அந்த போர்க்களம் நடைபெறுகிறது. பெரும்பாலான சகாபாக்கள் நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. அப்ப நோன்புக்கு நம்ம நோன்புல நம்முடைய உடல் வலிமை ரொம்ப குன்றிவிடும், எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. தண்ணீர் தாகத்துல நம்முடைய உடல் மெலிந்து விடும். எந்த ஒரு கடுமையான வலிமையான காரியத்தை செய்ய முடியாது. சண்டை போட முடியுமா? ஒரு படிக்கட்டை ஏற முடியாத அந்த சூழல்ல ஒருத்தனை அடித்து வீழ்த்தக்கூடிய ஒரு வலிமை நமக்கு வருமா? வராது. அடிக்கிறப்ப நம்ம கீழே விழுந்துருவோம். அந்த மாதிரியான ஒரு நிலையில் அந்த சகாபாக்கள் இருந்தார்கள். எதிரி படையில எல்லாம் என்ன செய்யறான்? போர்க்களத்துல வருகிற அந்த நேரத்துல கொண்டு வந்த ஒட்டகத்துல பாதி ஒட்டகத்தை அறுத்து தின்னுட்டு வர்றான். அவ்வளவு வலிமையோடு இளைஞர் படையோடு அவங்க வர்றாங்க. 600 போர்க்கவசத்தோடு வர்றாங்க. இவங்க 300 பேர், இவங்கள்ட்ட இருக்கிறது 60க்கு மேல, அவ்வளவுதான். அந்த மக்களிடத்துல 600 போர்க்கவசம். அதே போன்று பல குதிரைகளை கொண்டு வர்றாங்க, பல ஒட்டகத்தை கொண்டு வர்றாங்க. இப்படி பல்வேறு ஆயுதங்களை என்ன செய்யறாங்க, போர்க்களத்திற்கு கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்திலே நபிகள் நாயகம் அவங்க அந்த இரவுல என்ன செய்யறாங்க, போர்க்களம் நடைபெறக்கூடிய முந்தைய இரவுல இறைவனை தொழுது வணங்கி பிரார்த்தனை செய்கிறார்கள்.
இரவு முழுவதும் பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா இந்த கூட்டம் அழிந்து விட்டது என்றால் இந்த உலகத்திலே உன்னை வணங்குவதற்கு எந்த ஒரு மனிதரும் மிச்சம் இருக்க மாட்டார்கள், எங்களை நீ பாதுகாத்து விடு, காப்பாற்றி விடு என்று இறைவன்ட்ட இரவு முழுவதும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த பிரார்த்தனையினுடைய விளைவு உறுதியாக இறைவனை நம்பியதின் காரணமாக இறைவன் என்ன செய்யறான், 1000 மாணவர்களை அந்த போர்க்களத்துல முஸ்லிம்களுடைய சகாபாக்களுக்கு உறுதுணையாக அல்லாஹ் இறக்குகிறான். இறக்குவதற்கு முன்னால் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, எதிரிகளுடைய பார்வையில முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை பெரிதாக அல்லாஹ் காட்டுகிறான். இவங்க 300 பேர் கிடையாது, 3000 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தோட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அதே போன்று முஸ்லிம்களுடைய கண்களுக்கு அவங்க 1000 பேர் கிடையாது, வெறுமனே 200 பேர் தான் என்று எண்ணிக்கையை அல்லாஹ் குறைத்து காட்டுகிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இறைவன் அந்த களத்திலே முஸ்லிம்களுக்கு உதவி செய்கிறான். இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறுதியாக இறைவன் மீது நம்பிக்கை வைத்தார்கள். என்ன நம்பிக்கை? நம்மை பாதுகாக்கக்கூடியவன் இறைவன் மட்டுமே, இந்த நேரத்திலே நம்மை பாதுகாப்பவன் இறைவன் மட்டுமே என்று உறுதியான நம்பிக்கையின் காரணமாக அல்லாஹ் அந்த போர்க்களத்திலே வெற்றியை தந்தான். இப்படி இக்கட்டான சூழ்நிலை, நாம நம்முடைய உயிர் போகக்கூடிய அந்த நேரம், இப்படிப்பட்ட அந்த நேரத்திலே நம்மை பாதுகாக்கக்கூடிய இறைவன் அல்லாஹ் மட்டுமே என்று உறுதியாக நம்பினால் இறைவன் நம்மை பாதுகாப்பான். இல்லைன்னு வைங்க, நாம யாரை நம்புகிறோமோ அவர்கள் மீது அல்லாஹ் பொறுப்பு சாட்டி நீ அவன்கிட்ட போய் கேட்டுக்க. மறுமையில அல்லாஹ் அப்படித்தானே பண்ணுவான். யாரையெல்லாம் வணங்கினார்களோ, எந்த சிலைகளை எல்லாம் கும்பிட்டார்களோ அந்த சிலைகளை நோக்கி நீங்க நடந்து செல்லுங்கள் என்று மறுமையிலே அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். விநாயகரை கும்பிட்டவன் விநாயகர் பின்னாடி போவான், முருகனை கும்பிட்டவன் முருகன் பின்னாடி போவான். எல்லாம் அவர்கள் எப்படி நரகத்திலே விழுவார்களோ அதே போன்று இவர்களும் விழுவார்கள் என்கிற ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம யாரின் மீது நம்பிக்கை வைக்கிறோம் என்று நம்ம முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் மட்டும்தான் நம்மை பாதுகாப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏராளமான செய்திகளை நம்ம பார்க்கிறோம். சகாபாக்கள் தங்களுடைய வாழ்நாள் காலகட்டத்துல பல இக்கட்டான சூழ்நிலையில இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தார்கள். நம்பிக்கை வைத்ததின் விளைவாகத்தான் அவர்களுக்கும் அல்லாஹ் வெற்றியை தந்தான். அப்படி நம்பிக்கை வைக்காமல் மற்ற மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் அவங்க என்ன செய்வாங்க? ஒரு நேரம் போகல ஒரு நேரம் இருக்காது, காலை வாரி விட்டுருவான். உலகத்தில் நம்ம அப்படித்தானே பார்க்கிறோம். நம்ம முழுவதுமாக நம்பிய நம்முடைய நண்பர்கள், முழுவதுமாக நம்பிய நம்முடைய உறவினர்கள், நாம ஏதாவது ஒரு நேரத்துல ஒரு வசதி நமக்கு வருகிற பொழுது, நமக்கு ஒரு முன்னேற்றம் வருகிற பொழுது, நாம முதலாக யாருடைய வயிறு எரியும்னா நம்முடைய உறவினருடைய வயிறு தான் பெரும்பாலும் எரியும்.
என்னடா இப்படி முன்னேறிட்டானே, இப்படி சொத்தை வாங்கி போட்டான், இப்படி இடத்தை வாங்கி போட்டானே, இவ்வளவு நகையை வாங்கி வச்சிருக்கிறானே, இவ்வளவு முன்னேற்றமா என்று யார் நம் மீது பொறாமைப்படுவார்கள் என்றால் நம்முடைய நெருங்கிய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள். யாரோ எவரோ தெரியாத நபர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பொறாமைப்பட மாட்டாங்க. நம்மை அழிக்க வேண்டும், நம்மை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். நம்மோடு பழகிற, நம்மை அறிந்து வைத்திருக்கிற நம்முடைய உறவினர்கள் பெரும்பாலான மக்கள் அப்படி இருக்கிறாங்க. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது? ஒரு முஸ்லிம் என்பவன் இன்னொரு முஸ்லிமுக்கு ஒரு சகோதரன். அப்ப உறவினர்களை எடுத்துக்கொண்டால் உறவினர்கள் என்பவர்கள் கூடுதல் தகுதி உடையவர்கள். தர்மம் செய்வதிலும் நட்பு பாராட்டுவதிலும் அக்கறை செலுத்துவதிலும் ஒரு முஸ்லிமை விட முஸ்லிம் நம்முடைய உறவினர்கள் அதிக தகுதி வாய்ந்தவர்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல, அப்படி சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல நாம ஏதாவது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நமக்கு ஏற்பட்டு விட்டது என்றால் முதலில் பொறாமைப்படக்கூடியவர்களாக பெரும்பாலும் உறவினர்களை பார்க்கிறோம், நண்பர்களை பார்க்கிறோம். அப்ப பெரும்பாலும் அவங்கள என்ன செய்யறோம், அவங்கள நம்ம நம்புறோம், அவங்க பாதுகாப்பாங்க, ஏதாவது பிரச்சனைனா கூட வருவாங்க என்று பெரும்பாலான நேரங்கள்ல உறவினர்களையும் நண்பர்களையும் அதிகமாக நம்புகிறோம். அப்படி நம்ம நம்பவே கூடாது. அந்த நம்பிக்கை ஏமாற்றத்தில் தான் முடியும். இவனை நம்பினே என்னை ஏமாத்திட்டான், சொந்தக்காரனை நம்பினே என்னை ஏமாத்திட்டான். அப்ப முழுமையாக 100% நம்பிக்கைக்குரியவன் படைத்த இறைவன் மட்டுமே. அவனை நீங்கள் நம்பிக்கை வைத்தால் இறைவன் ஏமாற்ற மாட்டான், இறைவன் பொய் சொல்ல மாட்டான், இறைவன் நமக்கு அநீதி நினைக்க மாட்டான். இவன் நாசமா போயிடணும்னு அல்லாஹ் நம்மளை பத்தி நினைக்க மாட்டான், நல்லா இருக்கும்னு நினைப்பான். நம் மீது அதிகம் அன்பு செலுத்தக்கூடியவனாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை விட படைத்த இறைவன் தான் அதிகமான அன்பு செலுத்துகிறான். நம்மை பெற்றெடுத்த தாயை காட்டிலும் அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவனாக நம்முடைய இறைவன் இருக்கிறான். அதனால உலகத்துல பார்க்கிறோம், இறைவனே இல்லை, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு கூட வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் தருகிறான். பொருளாதாரத்தை வாரி வழங்குறான், அதிகாரத்தை கொடுக்கிறான். அதிகமான கடவுள்கள் இருக்கிறார்கள் என்று இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய கூட்டங்களுக்கு கூட இறைவன் இந்த உலகத்துல பல்வேறு வசதிகளை கொடுத்திருக்கானா இல்லையா? அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவனாக இறைவன் இருக்கிறான். அவனை மட்டுமே முழுமையாக 100% நம்பக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அவன்தான் சிறந்த பொறுப்பாளன், சிறந்த பாதுகாவலன். சகாபாக்களை பற்றி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்களுக்கு எதிராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சகாபாக்களுக்கு எதிராக அந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடுகிறார்கள். இதை பற்றி என்ன செய்யறாங்க காபிர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு எதிராக அதிகமான மக்கள் ஒன்று கூடி விட்டார்கள், உங்களால் தப்பிக்க முடியாது. அதற்கு அவர்கள் நம்பிக்கை கொண்ட சகாபாக்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஃபகஷாஹும் ஃபஸாதஹும் ஈமானா, அவங்களுக்கு இதை சொல்லுகிற பொழுது அந்த சகாபாக்களுக்கு உள்ளத்திலே ஈமான் அதிகமானது. எல்லா மக்களும் உங்களுக்கு எதிராக திரும்பி விட்டார்கள் என்று சொல்லுகிற பொழுது பயம் தானே வரணும், கவலை தானே வரணும். நம்மளை கொன்று விடுவார்களோ, நம்மை அடித்து துன்புறுத்துவார்களோ என்கிற அச்சம் அவர்களுக்கு ஏற்படவில்லை, கவலை ஏற்பட பயம் ஏற்படவில்லை. அல்லாவின் மீது உறுதியான நம்பிக்கை அதிகமானது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மேலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, வகாலு ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன்தான் சிறந்த பொறுப்பாளன், அவன் எங்களுக்கு போதும், யாருமே எங்களுக்கு தேவை கிடையாது என்று சகாபாக்கள் சொல்றாங்க. ஊர் மக்கள் தேவையில்லை, நண்பர்கள் தேவையில்லை, குடும்பத்தில் உறவினர்கள் தேவையில்லை, எங்களுக்கு உறுதுணையாக எங்களுக்கு பக்கபலமாக படைத்த இறைவன் மட்டும் போதும் என்று சகாபாக்கள் சொல்லி அந்த செய்தியை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான், அழகாக நமக்கு எடுத்து சொல்கிறான். எனவே இந்த உலகத்துல நாம பார்க்கிற நாம நம்புகிற மனிதர்கள் முழுமையாக நம்மை காப்பாற்றுவார்கள் என்று நாம ஒருபோதும் நினைத்து விடக்கூடாது. அப்படி நினைத்தால் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் நாம் சந்திப்போம். அந்த கட்சி காப்பாத்திருவோம், அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று நம்பிடாதீங்க. ஆனா ஓட்டு போடுறப்ப அதெல்லாம் சிந்திக்கணும், அது வேற. ஓட்டு போடுறப்ப இவன் வந்தா நமக்கு நல்லதா, அவன் வந்தா நமக்கு நல்லதா என்று பார்த்து ஓட்டு போடுவது அறிவுபூர்வமானது. ஆனா நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இவன் தான் நம்மளை காப்பாத்துவான், இவன் வந்தா கண்டிப்பா காப்பாத்துவான் என்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல வரக்கூடாது. வந்துருச்சுன்னு வைங்க, பழைய வரலாறுலாம் எடுத்து பாருங்க. ஒவ்வொருத்தரும் அப்படி யாரெல்லாம் நம்பினோமோ அவங்க ஆட்சி பொறுப்பு அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக என்ன செய்யலாம், நாம யாரை வெறுத்தோமோ அவர்களோடு கூட்டு சேர்வார்கள், கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். வரலாற்றின் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். எனவே படைத்த இறைவனை மட்டும்தான் முழுமையாக நம்பக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். திருமறை குர்ஆனில் தெளிவாக அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். நபிகளார் அவர்களும் அதிகமாக அதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். எனவே இறைவனை முழுமையாக, இறைவன் தான் நம்முடைய பாதுகாவலன் என்று நம்பக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானா என்று கூறி ஜும்மாவின் முதலுரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனுக்கு, படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தாம இருக்கக்கூடிய அந்த கட்டத்திலே இறைவன் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளை திருப்பி எடுக்கக்கூடிய ஒரு சூழலை திருமறை குர்ஆன் வரலாற்றின் மூலமாகவும் உலக வரலாற்றின் மூலமாகவும் சமீப காலமாக நடந்து வரக்கூடிய செயல்பாடுகளின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
அதே போன்று இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்கிற பொழுதும் அதற்கேற்றார் போல அந்த ஊர் மக்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் திருமறை குர்ஆன் வரலாற்றிலே நம்ம பார்க்கிறோம். அதே போன்று நாம பார்க்கிற இந்த உலகத்திலே பல்வேறு ஊர்கள் அழிக்கப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இவை அனைத்துமே இறைவனுக்கு நன்றி செலுத்தாம இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்கிற பொழுது அங்கே ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும் என்பதை நம்ம நம்புகிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை நம்ம துபாயில நம்ம பார்க்கிறோம். கடந்த சில நாட்களாக கடுமையான வெள்ளம் ஏற்பட்டு பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விமான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. ஒரு வருடம் பெய்யக்கூடிய மழை இந்த 4 நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் பெய்கிறது என்று வானிலை ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது எதனால் ஏற்பட்டது என்று அவங்க ஆய்வு செய்யறாங்க. அது எப்படி ஆய்வு செய்யறாங்கன்னா, காலநிலை மாற்றத்தினால் இந்த சீற்றம் ஏற்பட்டதா, வெள்ளம் வந்ததா அப்படின்னு ஒரு பக்கம் ஆய்வு செய்யறாங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க துபாயை பொறுத்தவரையிலும் மழை அதிகமா பெய்யாது. வருடத்திற்கு ஒரு மழை, அவ்வளவுதான். வருடத்திற்கு 2-3 மழை அந்தந்த நேரத்துல சில நாட்கள் பெய்யும். அது பெரிதாக அந்த மக்களுக்கு பயன்பெறாது. அப்படிப்பட்ட நாடாக இருக்கிற காரணத்தினால் அதிகமான மழை வேண்டும், நம்ம நினைக்கிற பொழுது மழை பெய்ய வேண்டும் ஒரு சில இடங்கள்ல என்று நினைத்து என்ன செய்யறாங்கன்னா, அறிவியல் பூர்வமாக ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாங்க. 50-60 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, வானத்துல விமானத்துல பறந்து அங்கே இருக்கக்கூடிய மேகத்துல என்ன செய்வாங்கன்னா, சில்வர் அயோடைடு என்று சொல்லக்கூடிய ஒரு ரசாயனத்தை அதுல தெளிப்பாங்க. அதுல போட்டாங்கன்னா அந்த மேகம் என்ன செய்யுமா, தண்ணீராக மாறி மழையை பொழிவிக்கும் அப்படிங்கிற அறிவியல் ஆய்வுப்படி என்ன செய்யறாங்கன்னா, பல நாட்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, மழைக்காக அந்த அயோடைடு என்கிற அந்த ரசாயனத்தை தெளிப்பாங்க. தெளிச்சா மழை பெய்யும். இப்படி சில நாட்கள் மழை பெஞ்சிருக்குது. ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்ல தான் பெய்யும், எல்லா இடத்துலயும் பெய்யாது. அந்த மேகம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல பெய்யும். அப்ப அதன் காரணமாக வெள்ளம் அதிகமாக வந்திருக்கிறதா என்று ஆய்வு செய்கிற பொழுது அவங்க சொல்றாங்க, அதன் காரணமாக இல்ல, காலநிலை மாற்றத்தின் காரணமாக வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறதா, அதன் காரணமாகவும் இல்லை. அப்ப எதனால் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது, இதை கண்டுபிடிக்க பல மாதங்கள் ஆகும் என்று வானிலை ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்ப அவனால உடனே கண்டுபிடிக்க முடியல, சில மாதங்கள் ஆகும் என்று சொல்லுகிறாங்க. ஆனா துபாயில் நடைபெற்று வருகிற கலாச்சார சீரழிவு, இஸ்லாத்திற்கு எதிரான போக்கு கடந்த சில வருடங்களாக அதிகமாக நடைபெற்று வருவதை நம்ம பார்க்கிறோம்.
இது அல்லாஹ்வுடைய சோதனையாக கூட இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. மதுபானத்தை உள்ள கொண்டு வந்துட்டான், விபச்சாரத்தை உள்ள கொண்டு வந்துட்டான், கேளிக்கைகளை அதிகமாக துபாய்க்குள்ள கொண்டு வந்துட்டான். அப்ப இஸ்லாம் எதையெல்லாம் ஹராம், எதையெல்லாம் தடுத்திருக்கிறதோ அது போன்ற பெரும்பாவமான காரியங்கள் எல்லாம் துபாயில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு கோபத்தின் காரணமாக கூட, இறைவனுடைய வேதனையாக கூட இது இருக்கலாம் என்று பல்வேறு இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. அப்ப இறைவனுக்கு நன்றி செலுத்து, எவ்வளவு அருக்குடை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். வெளியிலிருந்து எல்லா விதமான வசதிகளையும் அல்லாஹ் கொண்டு வர்றான். ஒன்றுமில்ல, ஒரு பெட்ரோல் டீசலின் மூலமாக, ஒரு கச்சா எண்ணெயின் மூலமாக மிகப்பெரிய செல்வத்தை, மிகப்பெரிய வளர்ச்சி அல்லாஹ் கொடுக்கிறான். கொடுத்த அந்த வளர்ச்சியை அவன் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யாம இருக்கணுமா இல்லையா? ஆனா அந்த அந்த வளர்ச்சியெல்லாம் அனுபவித்து, அந்த செல்வ செழிப்பை எல்லாம் அனுபவித்து இறைவனுக்கு மாறு செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூட அதுக்கு தான் அச்சப்பட்டாங்க. உங்களுக்கு வறுமை வந்து விடுமோ என்று நான் கவலைப்படவில்லை. சகாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்களுக்கு அதிகமான செல்வங்கள் வழங்கப்பட்டு அதனால் நீங்கள் வழிமாறி சென்று விடுவீர்களோ என்றுதான் நான் அஞ்சுகிறேன். அப்ப கையில காசு இருந்துச்சுன்னு வைங்க, மனுஷ வழிகட்டு விடுவான் என்பது இதன் மூலமாக நமக்கு தெரிகிறது. அவ்வளவு காசை வச்சுட்டு என்ன செய்யறான், எப்படி செலவு பண்றது? மதுபானத்தை இறக்கு, விபச்சாரத்தை இறக்கு, எல்லா விதமான கேளிக்கையிலும் துபாயில இறக்கு. நாம எதை விரும்புகிறோம் என்ன செய்வான்னா வெளிநாட்டுல போய் எல்லாத்தையும் அனுபவிப்பான். துபாயில இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா, தான் நினைக்கிற தான் செய்கிற அந்த தப்பை எப்ப எங்க போய் செய்வான்னா வெளிநாடுகள்ல போய் செய்வதற்கு ஆசைப்படுவான். ஏன்னா அந்த நாட்டுல செய்தா தண்டனை கிடைக்குமா இல்லையா? விபச்சாரம் செய்தால் மரண தண்டனை. அப்ப வெளிநாட்டுல போய் செய்கிற பொழுது எந்த விதமான தண்டனையும் நமக்கு கிடைக்காது என்கிற அந்த விஷயம், என்கிற அந்த எண்ணத்துல என்ன செய்வான்னா எல்லாம் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போவான். இப்ப என்ன பண்றான்னா வெளிநாட்டுல போவேனா, எல்லாம் இங்கே உள்ளே இறக்கிடுவோம் என்று எல்லா விதமான கெட்ட பழக்கத்தையும் உள்ளே இறக்கி எல்லாம் என்ன செய்யறான், சொகுசா அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப அவ்வளவு தீமைகளை செய்கிற பொழுது அல்லாஹ் என்ன செய்வான், கோவப்பட்டு அவனுடைய வேதனையாக கூட இது இருக்கலாம் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, கருத்து தெரிவிக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம், திருமறை குர்ஆனுடைய வரலாறுகளை பார்க்கிற பொழுது நம்ம அப்படித்தான் இறைவன் சொல்லுகிறான். அல்லாஹ் தெளிவா ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஒரு ஊராருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா பல்வேறு வசதிகளை கொடுக்கறான், நிம்மதியை கொடுக்கறான், மன நிம்மதியை கொடுக்கறான், செல்வத்தை கொடுக்கறான். அவங்களுக்கு தேவையான உணவுகளை அங்க விளைவிக்க முடியாத காரணத்தினால் வெளியூர்ல இருந்து அல்லாஹ் கொண்டு வர்றான். அந்த வசனத்துல தெளிவா அல்லாஹ் சொல்றான், அந்த ஊர் மக்களுக்கு அவங்க உண்ணக்கூடிய உணவை வெளியிலிருந்து நாம் அனுப்பினோம், இப்படிப்பட்ட வசதிகளை ஏற்படுத்தினோம். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி மறந்த காரணத்தினால் அவர்கள் செய்து கொண்ட அந்த தீமையின் காரணமாக அவர்களுக்கு பசியை, வறுமையை நாம ஏற்படுத்தினோம்.
செல்வ செழிப்பை கொடுத்த பிறகு நன்றி செலுத்தாம இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்கிற பொழுது அவங்களுக்கு நான் வறுமை ஏற்படுத்தினேன் என்று தெளிவாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அது போன்ற ஒரு சூழலாகத்தான் துபாயில் நடைபெறக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். எனவே செல்வ செழிப்பை கொண்டவர்கள் இறைவனுக்கு நன்றி மறக்கிற பொழுது இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று அல்லாஹ் தெளிவாக நமக்கு உணர்த்துகிறான். இது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நடைபோடக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.